வணக்கம். நமது திராவிட இயக்கத்தின் சார்பாக நான் திருமதி ஓவியம் ரஞ்சன் பேசுகிறேன். நீதி வெல்லட்டும் என்ற ஒரு தலைப்பில் வந்து தொடர்ந்து பேசி கொண்டு வருகிறோம். தமிழ்நாட்டு அரசியலில் வந்து பல காமெடிகள் எல்லாம் நிறைய நடந்துட்டு இருக்கு. ஏன்னா எப்பவுமே வந்து சீரியஸாக போகாம காமெடிகள் போயிட்டு இருக்கு. தினத்தந்தியை இப்படி திறந்த உடனே முதல் பக்கத்துல தினத்தந்தியில வந்து தேசிய ஜனநாயக கூட்டணியில் அமமுக அமமுக அது என்னன்னு தெரியல. இது ஒரு பெரிய காமெடியா இருந்தது. ஃபர்ஸ்ட் பேஜ்ல அத தினகரன் ஒரு தினகரன்லாம் ஒரு காமெடி பீஸு, தினகரன்லாம் ஒரு ஆளு கொள்ளை அடிச்சு பணத்தை கொள்ளை அடிச்சு ஏமாத்தி திருட்டுத்தனமா இவரும் இவங்க அந்த அம்மா சசிகலாவும் சேர்ந்து கொள்ளை அடிச்ச பணத்துல கட்சியை நடத்திக்கிட்டு சைக்கிள்ல போன ஆளு இன்னைக்கு வந்து பத்து கோடி ரூபாய் கார்ல போய்கிட்டு மக்களை ஏமாத்தின பணத்துல வந்து இன்னைக்கு இவர் ஒரு கட்சி, இந்த கட்சியை போய் பிஜேபியில சேர்க்கிறாரு. இவர் பெரிய ஜனநாயக தேசிய ஜனநாயக கூட்டணி, இவங்களெல்லாம் வந்து உள்ள சேர்க்கலாமா? எனக்கு ஒண்ணுமே புரியல. இவரெல்லாம் ஒரு ஆளு, இவரு போய் அங்க சேர்ந்து கையை வந்து தூக்கிக்கிட்டு நிக்கிறாரு. அதாவது தேசிய தான். இவர் எத்தனை நிர்வாகிகள், எத்தனை மாவட்ட செயலாளர்கள், யார் இவரோட கூட இருக்கா? இருந்தவெல்லாம் பணத்துக்காக இருந்தான். இருந்தவெல்லாம் அந்த அம்மா கிட்ட கொள்ளை அடிச்சுட்டு வந்து இருந்தவன் அத்தனை பேருமே பணத்துக்காக இருந்தான். நீ உண்மையா அந்த அம்மா பணத்தை சாப்பிட்டுட்டு இருக்க, அந்த அம்மாவுடைய ரத்தம், அந்த அம்மா உழைப்பை சாப்பிட்டுட்டு இருக்க, அந்த அம்மா இறந்து போன அந்த அந்த மாபெரும் தலைவி, புரட்சி தலைவி அவங்களுடைய பணத்தை நீ திருடி சாப்பிட்டுட்டு இருக்க. எந்த ஒரு மூஞ்ச வச்சுக்கிட்டு நீ போய் இன்னைக்கு வந்து பிஜேபியோட கூட்டணி சேர்ந்தன்னு எனக்கு தெரியல. இதெல்லாம் வந்து துரோகிகள், பச்சை துரோகிகள். இவங்கெல்லாம் வந்து தமிழ்நாட்டு அரசியலிருந்து அகற்றப்பட வேண்டிய ஆஹ் இவெல்லாம் தலைவரே கிடையாது. இவரெல்லாம் தலைவரா? இவரெல்லாம் தலைவரா? யார் இவங்களெல்லாம் தலைவர்னு சொல்லுவா? TTV தினகரன் ஒரு ஆளு, இவரு ஒரு அமமுக கட்சி, இதை ஒரு பத்து பேர் நின்று வாழ்கன்றதுக்கு ஒரு பத்து பேரு. கேவலத்தை விட கேவலம் தமிழ்நாட்டு அரசியல். இந்த மாதிரியெல்லாம் ஒரு ஆளை வந்து ஒரு மரியாதை கொடுத்துட்டு, அதுவும் எனக்கு மனசு கஷ்டமா தினத்தந்தியில முதல் பக்கத்துல கையை தூக்கிட்டு நிக்கிறாரு. கையை இவரு இவர் நிக்கல, பணம் நிக்குது ஃபுல்லா. அந்த பணம் ஆஹ் இவர் ஃபுல்லா பணம் மூட்டையா நிக்கிற மாதிரிதான் நிக்கிறாரு. ஊரை ஏமாத்தி தானே ஒலையில போட்ட, அந்த அம்மாவுடைய பணத்தை தானே ஒலையில போட்ட. அதே போல வந்து நான் நேற்று கூட பார்த்தேன், இந்த முன்னாள் எம்எல்ஏ ராமச்சந்திரன் திமுகவில் வந்து இணைய போறேன்னு சொல்லி நேற்று கொடுத்துருந்தாரு. இன்னைக்கு காலையில வந்து அவர் கொடுத்துருக்காரு, எனக்கு தூக்கமே இல்லை, எனக்கு வந்து ஏன்னா அந்த அம்மா கிட்ட வந்து என் தாய் மாதிரி என் வீட்டில் இருக்கிற அந்த பக படத்தை எல்லாம் நான் அகற்ற முடியாது அப்படின்னு உண்மையிலே சொல்றேன். அதாவது ஒரு எம்எல்ஏவா இருந்த இந்த ராமச்சந்திரன் வந்து அது நல்லதோ கெட்டதோ அட்லி அந்த சாப்பிட்ட சாப்பாட்டுக்கும் இன்னைக்கு அந்த உப்பு போட்டு சாப்பிட்றோன்றதையாவது காட்டினாரு.
ரோஷம், மானம், சூடு, சொரணை, அந்த பணத்தை வந்து இன்னைக்கு அனுபவிச்சுன்னு இருக்கிறோமே, அதை யாருடைய பணம்? அந்த அம்மாவோடைய பணம். அந்த அம்மாவுக்கு நம்ம துரோகம் பண்ணக்கூடாதுன்னு நினைச்ச அந்த ராமச்சந்திரனை வந்து இன்னைக்கு பாராட்டலாம். நீ எல்லாம் ஒரு ஆளு, TTV தினகரெல்லாம் இதெல்லாம் கேவலம். உங்களுக்கு என்ன தகுதி இது? உனக்கு என்ன தகுதி இல்லை இந்த காசு நீ சம்பாரிச்ச? நான் கேட்கறேன், நீ என்ன வேலை செஞ்சியா? இல்ல பெரிய நிறுவனத்துல நான் கம்பெனி வச்சிருந்தீங்களா? இல்ல ஏதாவது ஒரு பெரிய டெக்ஸ்டைல் வச்சிருந்தியா? இல்ல பெரிய நிறுவனம் வச்சிருந்தியா? என்ன வச்சு சம்பாரிச்சப்பா தினகரன், TTV தினகரன்? நான் கேட்கறேன். இவர் வந்து ஊரை அடிச்சு உலையில போட்ட அந்த காசுல இவர் பெரிய தேசிய ஜனநாயக கூட்டணி, இவர் ஒரு பத்து சீட்டு, இவர் ஒரு அஞ்சு சீட்டு, கேவலத்தை விட கேவலம். இந்த மாதிரி ஒரு அரசியல் தமிழ்நாட்டுல பாக்குறதுக்கு இதெல்லாம் எங்களுக்கு தலையெழுத்துன்னு தான் நாங்க பார்க்க வேண்டியதா இருக்குது. எப்படியோ போட்ட போட்ட காமெடி பீஸ்க்கெல்லாம் இந்த மாதிரி காமெடி பீஸ் எல்லாம் ஓடி ஓடி இதோ இந்த எலெக்ஷனோட முடிஞ்சு போனா நல்லா இருக்கும். நன்றி, வணக்கம்.